இசைக்கு மயங்கி எப்படி எப்படி ஆடுகிறது தெரியுமா?
இசைக்கு மயங்கி
ஆண்டவன் ஒளிந்திருந்தார் கொப்பு
அந்த அரளி கொம்பு
தித்தி மிதி மிதி மிதிமிய சிவனும் ஆடவே சிவனும் ஆடவே, அந்த சிவன் இருந்த அரளி கொப்பு சேர்ந்து ஆடவே சிவனும் ஆடவே சிவனும் ஆடவே சிவன் இருந்த அரளி கொப்பு சேர்ந்து ஆடவே. ஒற்றை கொப்பு ஆடிடாமல் ஒற்றை கொப்பது ஒற்றை கொப்பது அந்த தோன்றறிய தருகிற தாகம் போடவே ஒற்றை கொப்பு ஆடிடாமல் ஒற்றை கொப்பது ஒற்றை கொப்பது தாகம் போடவே. ஆடு கொப்பை மாயன் சென்று ஓடி பார்த்திட ஓடி பார்த்திட அவனை கண்டு மாயன் தேவி அதிகம் பேசிட ஆடு கொப்பை மாயன் சென்று ஓடி பார்த்திட ஓடி பார்த்திட அவனை கண்டு மாயன் தேவி அதிகம் பேசிட. அத்தான் அத்தான் என்று என் பெருமான் கோபாலக்கண்ணன் அழைத்து நிற்கிற போது
அப்படி அழைத்து நிற்கிற போது
ஆண்டவன் சிவபெருமான் அரளி வனத்துக்குள்ளே இருந்து கொண்டு என்ன நினைக்கிறார்?
என்ன நினைக்கிறார்?
அத்தான் என்று சொல்லாதடா, அறிவு கெட்ட வல்லரக்கா, என்ன மச்சான் என்று சொல்லாதடா, ஏமானம் கெட்ட வல்லரக்கா, நீ என்ன வார்த்தை சொல்லிட்டாலோ, அரக்கா என்ன வார்த்தை சொல்லிட்டாலோ, என்ன அந்த வார்த்தை என்ன வார்த்தை சொல்லிட்டாலோ, என்ன வார்த்தை சொல்லிட்டாலோ, என்ன அந்த வார்த்தை சொல்லாதடா. ஆண்டவன் சிவபெருமான் அரக்கன் தான் வந்திருக்காரே என்று நினைச்சிருக்காரு.
நினைத்துக் கொண்டு
அதை நினைத்துக் கொண்டே இருக்கும் போது
இருக்கிற போது
ஆண்டவன் சிவபெருமானை பார்த்து மைத்துனன் கோபாலக்கண்ணன் என்னையா சொல்லுகிறார்?
என்ன ஏது சொல்லுகிறார்?
ஆகா ஆண்டவன் சிவபெருமானை ஏதாவது லீலை செஞ்சாதான் பகவான் அரளிவனத்தை விட்டு வெளியே வருவாரு.
ஆமா, லீலை செஞ்சாதான் ஆமா, வெளியே வருவாரு
என்று என் பெருமான் கோபாலக்கண்ணன் ஆண்டவன் சிவபெருமானிலே எப்படி செய்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி லீலை செய்கிறார்?
புட்டுக்குத்தான் மண் சுமந்தது மானம் இல்லையோ, எங்கும் இல்லையோ, பெரும்பாடு அழியப்பட்டது கோபம் வீட்டுக்கெல்லாம் மன்றம் வந்தது மானமில்லையோ,
ரோசம் இல்லையோ,
இளமாறு அழிகள் பட்டது ரோஷம் இல்லையோ.
தெரு தெருவா வாங்கி உண்டது மானம் இல்லையோ,
மானமில்லையோ,
எந்த இழப்பம் இல்லையோ,
இழப்பமில்லையோ,
அந்த 200 வாங்கி உண்டது இழப்பம் இல்லையோ,
வாங்கி உண்டது மானமில்லையோ,
இழப்பம் இல்லையோ,
200 வாங்கி உண்டது இழப்பமில்லையோ.
என் பெருமான் கோபாலக்கண்ணன் ஆண்டவன் பகவானை பார்த்து லீலைகள் செய்கிற போது ஆண்டவன் சிவபெருமான் மைத்துனன் கோபாலக்கண்ணன் வந்திருக்கார் என்று அலறிவனம் விட்டு வெளியே வரேன்.
செய்கிற போது வெளியே வருகிற போது
மைத்துனன் கோபாலக்கண்ணனை பார்த்து ஆண்டவன் என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன சொல்லுகிறார்?
என் மைத்துனன் கோபாலக்கண்ணா என்ன சொன்னாரு?
ஏ கண்ணா, என்ன சொன்னாரு?
ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது மானம் இல்லையோ,
மானமில்லையோ,
வெக்கம் இல்லையோ,
இல்லையோ,
ஆடு வளர்த்து வயர் வளர்த்தது ரோசம் இல்லையோ,
ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது மானம் இல்லையோ,
வெக்கம் இல்லையோ,
ஆடு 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 வளர்த்தது ரோஷம் இல்லையோ.
புலியில் வெண்ணெய் திருடி தின்னது மானம் இல்லையோ,
மானமில்லையோ,
ரோசம் இல்லையோ,
ரோசமில்லையோ,
மந்தார அடிகள் பட்டது வெக்கம் இல்லையோ,
ஆடு மாடு மேய்த்து வந்தது மானம் இல்லையோ,
வெக்கம் இல்லையோ,
தயம் வந்தாரே அடிகள் பட்டது இலவம் இல்லையோ. ஏ பகவானே,
ஏ மைத்துன கோபாலக்கண்ணா, ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அரங்க வந்துடும், எனக்கு அழிச்சிருவான்.
ஏ கண்ணா, ஆமா, நம்ம ரெண்டு அழிச்சிருவோம்.
அதனால என் மைத்துன கோபாலக்கண்ணா, ஆடு மாடுகளை நான் பார்த்து வர சம்மதம்.
ஏ கண்ணா, வந்த போது
ஆடு மாடுகளை நான் பார்த்து வருகிறேன் என்று ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிறார்.
நான் சொல்லுகிறார்,
என் பெருமான் கோபாலக்கண்ணன் அரக்கனை அழிப்பதற்கு எப்படி ஐயா வருகிறார்?
எப்படி எப்படி வேடம் எடுத்து வருகிறார்?
பொட்டலவர்ணன் தன்னுடனே சொருவமாரியே பெருமாள்,
சர்வமாரியே
சொருவமாரியே பெருமாள்,
சர்வமாரியே
கோசலையால் வேஷமாறி கோலம் கொள்வாரோ,
சொருவமாரியே பெருமாள்,
சொருவமாரியே பெருமாள்,
கோசலையால் வேஷமாறி கோலம் கொள்வாரோ.
பிறங்கால்களுக்கு பீலி கட்டுவோமா பெருமா, பீலி கட்டுவோமா பெருமா, பீலி கட்டுவோமா பெருமா. அது அச்சூரனார் இச்சை பெரு கோலம் கொள்வாரோ. அன்பினரும் கால்களுக்கு பீலி கட்டுவோமா பெருமா, பீலி கட்டுவோமா பெருமா. அச்சூரனார் இச்சை பெரு கோலம் கொள்வாரோ. அரக்கன் காட்டுக்குள்ளே வழி நடந்த அந்த சண்டால வல்லரக்கு என்று வழிமாறிது சண்டால வல்லரக்கு அந்த மோகினிய வழிமாறிது மோகினிய வழிமாறிது அரக்கனவே வல்லரக்க மோகினிய வழி மறைக்கான்.
வழிமறைத்தான்.
மோகினிய வழி மறைச்சு இந்த அரக்க என்ன கேட்கான்?
என்ன கேட்கான்?
அம்மா மோகினி, உனக்கு ஊருது
ஏ மோகினி, ஊர் என்ன?
ஊருது
உனக்கு மோகினி, உனக்கு ஊர் என்ன ஊரு?
அப்படியா? ஐயா ஊர்ல ஊர் எதுன்னு கேட்கான்.
எந்த ஊருன்னு கேட்டீங்களோ?
உனக்கு ஊர் எது? ஊர் எது?
உனக்கு எந்த ஊரு?
எந்த ஊரு?
எந்த ஊரியா?
எந்த ஊரு? எந்த ஊருன்னு யார் கேட்கா?
யாரு வல்லரக்கம் கேட்கான்.
வல்ல அரக்கன் கேட்கான்.
ஆமா,
வல்ல அரக்கன் கேட்கும் போதே சண்டால மோகினியானவள் என்ன சொல்கிறா தெரியுமா?
அப்படி கேட்கிற போது என்னையா சொல்லுகிறார்?
வாடா அண்ணா வல்ல அரக்கா, வல்ல அரக்கா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, சொல்ல கேளு. மலையேத்து அரசனுக்கு மக்கள் எட்டு பெண் இறந்தோம். ஏ அண்ணா வல்லரக்கா, என்னை யாருன்னு நீ கேட்கியா?
ஏ வல்லரக்கா, நீ யாரு யாரம்மா? ஏ வல்லரக்கா,
மலையத்த அரசனுக்கு நாங்கள் மக்கள் எட்டு பெண்ணிருந்தோம்.
நாங்கள் மக்கள் எட்டு பெண் பிறந்தோம்.
ஏ அண்ணா அண்ணா வல்லரக்கா, 8 பேரை ஒவ்வொரு ஊர்ல கட்டி கொடுத்திருக்கோம்.
ஏ வல்லரக்கா, எந்த எந்த ஊரெல்லாம்?
எந்த ஊர்ல கட்டி கொடுத்தோம் தெரியுமா?
எந்த எந்த ஊரெல்லாம்?
மூத்தக்கார காசியிலே வாழுகின்றாரே காசீஸ்வரர் ஆதருக்கு எங்க அக்கா விசாலாட்சியை கட்டி வச்சோம்.
சரி, விசாலாட்சியை கட்டி வச்சோம்.
ரெண்டாவது இருக்காரே, யாரு யாரு?
ஆமா, யாரு யாரையா?
திருவண்ணாமலையிலே வாழ்ந்து வருகிறாரே அண்ணாமலை நாதருக்கு எங்க அக்கா உண்ணாமலையை கட்டி வச்சோம்.
உண்ணாமலையை கட்டி வச்சோம்.
மூன்றாவது அக்கால பாவநாசத்திலே வாழுகின்ற பாவநாச பெருமாளுக்கு எங்க அக்கா பால உலகால கட்டி வச்சோம்.
மூன்றாவது அக்காலை பால உலகால கட்டி வச்சோம்.
ஏ அண்ணா வல்லரங்க, நாலாவது அக்கால
ஏ அண்ணா வல்லரக்கா, நாலாவது அக்கால
குற்றாலத்துல இருக்காளே எங்க அத்தா குள்ள மனுஷன்.
ஆமா ஆமா. சரி ஐயா, குற்றாலம் குற்றாலத்துல இருக்க எங்க அத்தான் கூட.
குள்ள மனுஷன் குற்றால நாதருக்கு கொலவாமொழி.
எங்க அக்கா அம்மா,
ஏன்னா அவன் மட்டும் கொஞ்சம் குழுகுலன்னு இருக்கிற இடத்துல தான் வாக்கப்படுன்னு சொல்லிட்டா.
அந்த இடத்துக்கு தான் எங்க அக்கால கொடுத்துருக்கு.
அதனால குற்றால நாதருக்கு எங்க அக்கா குலவாமொழியை கட்டி வச்சுட்டோம்.
சரி.
அதற்கிளைய அக்கால சங்கரன் கோவிலில மூலவாழும் சங்கரருக்கு எங்க அக்கா ஆவட கோமதியை கட்டி வச்சோம்.
ஆமையா. அதாவது எங்க அக்கா தான்.
ஆமா அவ மட்டும் கொஞ்சம் பொடு கொடுத்தவா.
ஆமா, கொஞ்சம் ஒரு கொடுத்தவா.
ஆவட ஆவட
ஆமாட கோமதி.
ஆவட கோமதி.
ஆமா, கொஞ்சம் பொறு கொடுத்துவா.
ஐயா இன்னைக்கு 4 பேர் கூட்டத்துல பேசிட்டு இருந்தா ஒருத்தி வருவா பொடு பொடும்பா.
என்ன தெருவோடி வருவா, சட சடன்னு பேசிக்கிட்டு இருப்பா.
ஆமா பொடு பொடுன்ட்டு வந்துகிட்டு இருக்கும்போது அவ என்ன சொல்லுவா?
என்னையா சொல்லுவா?
வந்துட்டா ஆவட வந்துட்டா வந்துட்டா.
ஏன் ஆவடை மாதிரி வச்சா பாரு, ஏன் ஆவடை, ஏன் ஆவடை மாதிரி பேசா பாரு.
ஆமா பேசுதா அப்படின்னு சொல்லுவா.
ஆமா.
அதனால எங்க அக்கா சங்கரனைனாருக்கு எங்க அக்கா ஆவட கோமதியை கட்டி வச்சோம்.
ஆமா, ஆவடை கோமதி கட்டி வச்சு.
ஏன்னா அவதான் கொஞ்சம் பொறுமை உள்ள மனுஷன் பாத்துக்கோ.
ஆமா, அவருதான் அந்த ஆவடையை பாப்பாரு.
ஐயா சரி.
ஆமா, மத்தியாரம் பார்க்க மாட்டாரு. ஆமா ஆமா. அதுக்கு அடுத்த அக்கால எங்க கட்டி கொடுத்தீங்க?
அதற்கடுத்த அக்கால மதுரை வாழ சொக்கருக்கு எங்க அக்கா மீனாட்சியை கட்டி வச்சோம்.
மீன் நாச்சிய கட்டி வச்சோம்.
அதற்கிளைய அக்கால எங்க கட்டி வச்சோம்?
எங்க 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 கட்டி வச்சோம்?
திருநெல்வேலி டவுன்ல இருக்கிற பத்தியே நெல்லையப்ப சாஸ்திரி.
ஆமா, நெல்லையப்பர், நெல்லையப்ப சாஸ்திரி.
அதனால அவர் கொஞ்சம் வசதி படிச்சவர் பாத்துக்கோ.
ஆமா, எங்க அக்கா நான் வாக்குப்பட்டா வசதியான மாப்பிள்ளைக்கு தான் வாக்குப்படுவேன்ட்டான்.
ஓ வசதியான மாப்பிள்ளைக்கு நல்ல டவுனா இருக்கிறத பார்த்து தானே வாக்கப்படுவான்ட்டா.
ஆமா.
டவுன் ஏரியா எங்கப்பா இருக்கு?
எங்க திருநெல்வேலி.
ஓ திருநெல்வேலி டவுன்ல நெல்லையப்ப சாஸ்திரிக்கு தான் வாக்கப்படுவான்ட்டா.
ஆமா
ஏன்னா எங்க அத்தா கொஞ்சம் வசதி படிச்சவர் பத்தியா, அதனால இவன் வசதி படிச்ச மாப்பிள்ளைக்கு தான் வாக்கப்படுவான்னு சொல்லிட்டா.
ஆமா ஆமா ஆமா. வசதி படுத்தி பார்த்தீங்களா? ஆமா, சொல்லிட்டா.
அப்படியாக இருக்கும் போதே எங்க அப்ப ஏழாவது அக்கால திருநெல்வேலி டவுன்ல நெல்லையப்ப சாஸ்திரிக்கு எங்க அக்கா காந்திமதியை கட்டி வச்சோம்.
இருக்கும்போது கட்டி வச்சோம். எங்க அக்கா காந்தி மதிய கட்டி வச்சோம்.
நான் எட்டாவது பிறந்தவ எம்பேரு மோகினியால்
என் பேர் மோகினியார்.
என் அண்ணா வல்லரக்கா நம் மங்கை பூத்த நட்சத்திரம் என் மன்னனுக்கு ஆகாது,
ஏ வல்லரக்கா, மன்னனுக்கு ஆகாது,
நம் பெண் பூத்த நட்சத்திரம் என் புருஷனுக்கு ஆகாது
என் புருஷனுக்கு ஆகாது.
என்று மோகினியானவள் என்னை என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன என்ன சொல்லுகிறார்?
வாடாயப்பா வல்லரக்கா வல்லரக்கா மன்னனோடு சண்டை போட்டு மாதா வீடு போரே நடா பாவி புருஷனோடு சண்டை போட்டு
போட்டு
நான் பிறந்த வீடு போரே நடா
போரே நடா
அத்தா கூட சண்டை போட்டு
சண்டை போட்டு
எங்க அப்பா வீடு போரே நடா
போரே நடா
செய்து போகும் பெண்ண படுத்தாரடா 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 சண்டால வல்லரடா வல்லரடா வல்லரடா
சண்டே செய்யும் போற
ஏ அண்ணா வல்லரக்கா, என் அண்ணனோடு சண்டையிட்டு மாதா வீடு போறேனடா.
ஏ வல்லரக்கா, நான் மாதா வீடு போறேனடா,
என் புருஷனோடு சண்டையிட்டு நான் பிறந்த வீடு போறேனடா.
நான் பிறந்த வீடு போறேனடா,
என் ஆளை கூட சண்டை போட்டு என் அப்பா வீடு போறேன்.
என் அப்பா வீடு போறேனடா.
சண்டை செய்து போகும் என்ன சங்கடப்படுத்தாத,
ஏ வல்லரக்கா, நீ சங்கடப்படுத்தாதடா,
வந்து போய் வார பெண்ண நோக விடை அளிக்காத
நீ நோவுகளை அழைக்காத.
என்று சொல்லுகிற போது
அப்படி சொல்லுகிற போது
மேலக்கார அண்ணாவை எங்கிருந்தாலும் ஆலயத்திற்கு வருமாறு உங்களை அழைக்கிறார். இப்படியாக சொல்லுகிற போது
அப்படி சொல்லுகிற போது
இந்த சண்டாள மோகினி வல்லரக்கனிடத்தில் என்ன சொல்லுகிறது தெரியுமா?
என்ன சொல்லுகிறார்?
அம்மா மோகினி, அம்மா வார்த்தை ஒன்று சொல்லுகிறேன், நீ என்னோடு வந்தியா உனக்கு கை பிடிக்க தோழி உண்டு, எம்மா கால் பிடிக்க தோழி உண்டு, உனக்கு வெத்தல சுருமடிக்க எம்மா விதவிதம்மா பெண்கள் தாரே, உனக்கு பல்லாங்குழி ஆடுவதற்கு எம்மா பாப்பாத்தி பெண்கள் தாரே, உனக்கு பஞ்சவர்ண கட்டில் உண்டு, உனக்கு அதிலிருந்து கலபேச உனக்கு தோழிமார்கள் ரொம்ப உண்டு.
ஆறு
அரக்க என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுகிறார்?
உனக்கு கால் பிடிக்க தோழி உண்டு, கை பிடிக்க தோழி உண்டு, பல்லாங்குழி ஆடுவதற்கு வாப்பாத்தி பெண்கள் தாரே,
தோழி உண்டு, பாப்பாத்தி பெண்கள் தாரு,
வெத்தலை சுருள்மணிக்க விதவிதமா பெண்கள் தாரே,
வித விதமான பெண்கள் தாரு,
உனக்கு 7 மெத்த வீடு உண்டு, அங்க படுத்துறங்க பஞ்சவர்ண கட்டில் உண்டு,
உண்டு, பஞ்ச வர்ண கட்டில் உண்டு,
என்னோடு வாமா மோகினி வாமா மோகினி,
உனக்கு எல்லா வசதியும் உண்டு, உண்டு.
உனக்கு எல்லா பவுசும் உண்டு என்று கேட்கிற போது சண்டாள வல்லரக்கனிடத்திலே மோகினி என்னையா சொல்லுதா?
அப்படி சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறார்?
ஏ அண்ணா வல்லரக்கா, ஏற்கனவே நான் மதுரை சொக்க கூட சண்டை போட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
ஏ வெள்ளரக்கா, ஆமா, நான் சொக்கங்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டு இருக்கேன்.
எங்க அப்பா மதுரையில சுயவரவு வைத்தான்.
வைத்தாரு.
சுயவரவு வைக்கும் போது சொக்க கழுத்துல மாலையை, என் கழுத்துல கையில மாலையை கொடுத்து எரிய சொன்னாரு.
எரிய சொன்னாரு.
நான் எரிஞ்ச மாலை சொக்க கழுத்துல சொகுசா போய் விழுந்துட்டு.
மாலை ஆமா சொகுசா விழுந்துட்டு.
அதனால எங்க அப்பன் சொக்க இரண்டாவது தாரமா எங்க அப்பன் சொக்கனுக்கு என்னைய கட்டி வச்சார்.
மருதவாள சொக்கனுக்கு கட்டி வச்சுட்டாரு.
யாருக்கு யாருக்கு?
மருதவாள சொக்கனுக்கு மதுரை
மருதையா மதுரையா? மதுரை வாழ சொக்கனுக்கு எங்க அப்பா கட்டி வைத்தார்.
கட்டி வைத்தார்.
அப்படி சொல்லுகிற போது என் அண்ணா வல்லரக்கா மதுரையில வடக்கிறத வீதியில பாத்துக்கோ, நான் சொக்கனை பார்க்க போகணும்னு வாசலுக்குள்ள காலை தான் எடுத்து வச்சேன்.
அப்படி சொல்லுகிற போது ஏ வல்லரக்கா பாத்துக்கோ. ஆமா, வலது காலம் தான் எடுத்து வைப்பேன்.
எங்க அக்கா மீனாட்சி பெட்டியையும் சாச்சிக்கிட்டு
வந்துருவா. கையில ஒரு ஓலைப்பட்டி வச்சுக்கிட்டு, ஆமா வச்சுக்கிட்டுதான் கிளிய.
ஒரு வாழைப்பெட்டியும் வச்சுக்கிட்டு வாயில ஒரு கிளியையும் வச்சுக்கிட்டு எவாடி அவ என் சக்காலத்திட்டு வாரா.
என் சக்கரத்தி இது எவடியது?
யார் யாரு?
மீனாட்சி வாரா.
மீனாட்சி வாரா. என் அண்ணா வல்லரக்கா.
ஆமா. ஏ எந்த வார்த்தை சொல்ல என் அண்ணானு கூப்பிடாத.
அண்ணா கூப்பிடக்கூடாதா?
ஆமா, கூடக்கூடாது.
அவனே அத்தான் கூப்பிடட்டுமா?
அத்தான ஆசையா கூப்பிடு.
நீ சும்மா ஊரு ஊருக்கு நீ மச்சான் அத்தான் தான் சொல்லிக்கிட்டே இருக்க.
சரி.
ஆமா இருக்கிற போது பார்த்தான் இந்த சண்டாள மோகினியானவர் என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமா, அப்படி சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறாய்?
நீ போன நாள் காலையில புருஷ கூட சண்டை போட்டேன்,
என் புருஷன் கூட சண்டை போட்டேன்.
மறுநாள் காலையில மாமியா கூட சண்டை போட்டேன்,
மாமி யாரு கூட சண்டை போட்டேன்?
அடுத்த நாள் காலையில அத்தான் கூட சண்டை போட்டேன்,
என் அத்தை மருத சொக்க கிட்ட சண்டை போட்டேன்.
நாலாவது நாளையில என் நாத்தனா வந்தா
நாலாவது நாளையில என் நாத்தனார் வந்தா
வச்சுக்கோ உன் காலை இடிக்கிறவன்னுட்டா.
ஆமா, என் காலை கட்டி துண்டை வெட்டிடுவன்ட்டா.
அடியா ஐந்தாவது நாளையில நான் அடுத்த வீட்டுக்காரியோட சண்டை போட்டேன்.
ஆமா. நாளையில அடுத்த வீட்டுக்காரோட சண்டைய போட்டேன்.
ஏன் நீ அடுத்த வீட்டுக்காரியோட சண்டை போட்ட?
நீ ஏன் ஒரே சண்டை போட்டுக்கிட்டே இருக்க?
அவன் மீனாட்சிக்கு ஏற்றுக்கிட்டு வந்தா அவன் கூட நான் சண்டை போட்டுட்டேன்.
ஆமா, சண்டை போட்டுட்டேன்.
ஐயா 8ஓடு 8 நாளா மதுரையில வடக்கிறத வீதியில எனக்கும் எங்க மச்சான் சொக்கனுக்கு எங்க அக்கா மீனாட்சிக்கு ஒரே சண்டை.
ஆமா, ஒரே சண்டை. என் மச்சான் சண்டை சண்டை.
மீனாட்சி என் குடுமைய பிடிக்க, அவ குடுமைய பிடிக்க, ஒரே சக்கரத்தி போராட்டம் கண்ட சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
நான் அவ குடும்பிய பிடிக்க பிடிக்க ஆமா, சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
ஏற்கனவே நான் ரெண்டாவது தரம் வாழ்க்கை வேண்டாம் சீரழிஞ்சு சின்ன படமாகி இப்படி வந்துகிட்டு இருக்கேன்.
நான் செங்க சமுத்திரி வந்துட்டு இருக்கேன்.
ஐயா நீ மறுபடியும் நீ ரெண்டாவது தரம் கெட்டதுக்க பத்தியா?
ஆமா, ஆமா,
அதனால உன் மூத்த குடியா இருக்கா பத்தியா பவளக்கண்ணி, அவ கூட போக மாட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன சத்தியம் செய்ய வேண்டும் அப்பா.
பவளக்கண்ணி பெண்குடியா அப்படி சொல்லி இவ்வளவுதானா?
ஏ மோகினி, இதை நீ அப்பறையே சொல்லியிருந்தால் அரமனைக்கு போயிருக்கலாம், அரணால போக்கியிருக்கலாம்.
ஏ மோகினி சொல்லியிருந்தா இதுக்குள்ள அரை புருஷன் ஆயிருக்கலாம்.
அது என்ன அறப்புருஷம் பொண்டாட்டி?
அது ஒரு கதைக்கியா?
அடியா இல்லையா?
ஆமா,
கதை நெருங்கிட்டு அப்படி இருக்கிற போது, ஏ அம்மா மோகினி, உன் கூட வரணும்னா நான் உனக்கு என்ன செய்யணும் சொல்லு.
அப்படி இருக்கிற போது, மோகினி, நான் உனக்கு இப்ப நான் முதல்ல என்ன செய்யணும் அதை சொல்லு.
என்ன செய்யணும் சொல்லு.
ஆமா.
ஏ ஏ அப்பா வல்லரக்கா, நீ என்னோடு வர வேண்டுமேயானால், உன்னுடைய அரண்மனைக்கு நான் உன்னோடு பெண்ணிருக்க சம்மதமையானால், நீ என்னை என்ன செய்ய வேண்டும் அண்ணா வல்லரக்கா?
ஏ வெள்ளரக்கா, என்னோடு வர வேண்டுமானால், இருக்க சம்மதமானால் என்ன என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
திருமகடல் சென்றல்லவோ நீ முங்க வேண்டும் முழுக வேண்டும். ஐயா திருநீரை கையிலெடுத்து எனது நல்ல கரமாதிலே அண்ணா தல கொண்டு பிசைய வேண்டும். உனது நெத்திக்கு நேராக நீ வைத்து சத்தியோ பண்ண வேண்டும்.
ஆமே.
என்ன சொல்லுதா மோகினி?
என்ன சொல்லுகிறார்?
திருப்பார் கடலுக்கே செல்ல வேண்டும்.
அந்த திருப்பார் கடலிலே செல்ல வேண்டும்.
திருப்பார் கடலிலே சென்று
சென்று
முங்கணும் ஒழுகணும்.
நீ முழுகணும்.
உன் வலது கரத்தாலே திருநீரை எடுத்து,
எடுத்து,
இடது கரத்தாலே சலம் கொண்டு பிசைத்து, உனது சிரசுக்கு நேராக வைத்து, பெண்ணே உன்னை பார்த்த கண்ணாலே வேறெந்த பெண்ணையும் பார்க்க மாட்டேன் என்று சத்தியம் சத்தியம் என்று எனக்கு சத்தியம் செய்ய வேண்டும்.
பிசைத்து, வைத்து, கண்ணாலே ஆமா, சத்தியம் செய்ய வேண்டும்.
ஐயா, இந்த மாபாவி வல்லரக்கன் சத்தியம் செய்வதற்கு எங்கே வருகிறான் தெரியுமா?
ஆமா. எங்கே எங்கய்யா வருகிறார்?
நல்ல கடலதற்கு அங்கு வாரானே வல்லரக்கு. அந்த திருப்பார்கடல் வந்தல்லவோ ஐயா மாபாவி வல்லரக்கு. அவன் முங்குதானே முழுகுதானே மோகினி நிக்காலோ போயிட்டாலோ.